நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய ஒரு படத்துடைய தகவல் என்னன்னா, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்த கூலி படத்தினுடைய ஒரு அப்டேட் தான் நம்ம பார்க்க போறாங்க. லோகேஷ் கனகராஜுடைய இயக்கத்துல சன் பிக்சர்ஸ் கலாநிதி மாறனுடைய தயாரிப்புல உருவாகியிருக்க படம் தான் கூலி திரைப்படம். இந்த திரைப்படத்தினுடைய ஸ்டார் காஸ்ட் உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், சத்யராஜ், நாகார்ஜுனா, அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா உபேந்திரா, ஸ்ருதிஹாசன், அப்புறம் நம்ம ஹிந்தியில வந்து சூப்பர் ஸ்டாரா இருக்கக்கூடிய அமீர் கான், இவங்க எல்லாருமே இந்த படத்துல வந்து நடிச்சிருக்காங்க. மிகப்பெரிய பொருட்செலவுல இந்த படம் வந்து எடுத்திருக்காங்கன்னு உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அனிருத் வந்து இந்த படத்தினுடைய இசையமைப்பாளராக இருக்காரு. நம்ம லாஸ்ட் டைம் வந்து தளபதி விஜயனுடைய லியோ திரைப்படம் வந்து பெருசா நல்ல ஒரு வசூல் இருந்துச்சு. பட் ஸ்டோரி அளவுக்கு யாரையுமே வந்து சாட்டிஸ்ஃபைட் பண்ணல அப்படிங்கிறது லோகேஷ் கனகராஜ் வந்து அந்த ஒரு படத்தை வந்து நம்ம இன்னும் நல்லா பெட்டரா பண்ணிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சிருக்காரு. எனக்கு என்னுடைய ஒரு கணிப்பின்படி பாத்தீங்கன்னா விக்ரம் திரைப்படத்தினுடைய ஒரு தழுவலா தான் கூலி திரைப்படம் இருக்குங்கிற மாதிரி நான் நினைக்கிறேன். ஸோ விக்ரம் படத்துல வந்து நம்ம நிறைய விஷயங்களை டீகோட் பண்ணி காமிச்சிருப்பாரு. அதே போலதான் இதுல வந்து ஒரு சர்ப்ரைஸ் எலிமெண்ட் கண்டிப்பா இருக்க போகுது. இத்தனை பேரை வந்து ஓப்பன் டாக்கா இதெல்லாம் இவங்கெல்லாம் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி காமிச்சிட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு முக்கியமான ஒரு கேரக்டர் ரோல்ல கிளைமேக்ஸ்ல வந்து சூர்யா வர்றதுக்கான பாசிபிள் இருக்குங்கிற மாதிரி எனக்கு தோணுது. இது எத்தனை பேர் எக்ஸ்பெக்ட் பண்றீங்கன்னு தெரியல. ரோலெக்ஸ் வந்து ரிட்டர்ன் வர்றதுக்கான சான்ஸ் இருக்கிற மாதிரி தெரியுது. ஸோ இந்த படம் வந்து என்ன மாதிரியான கதை இருக்கும் அப்படிங்கிறது இப்போ வரைக்கும் யாராலையும் யூகிக்க முடியல. எல்லாருமே இந்த மாதிரி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. தீ படத்துல வந்து ரஜினிகாந்த் வந்து ஒரு கூலியா நடிச்சிருப்பாரு, அதனுடைய தழுவலா இருக்கும், அதனுடைய கண்டினியூட்டியா இருக்குங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்றாங்க. ஏன்னா பழைய தீ படத்துல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட சுமன் வந்து நடிச்சிருப்பாரு அவருடைய தம்பியா. அதுல வந்து அவர் வந்து டான் ஆகி பல விஷயங்களை அவர் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி அந்த படத்தை காமிச்சிருப்பாங்க. திரைப்படத்தினுடைய கண்டினியூவா வர முடியாது, ஏன்னா அதுல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வந்து அந்த ஸ்டோரியில வந்து இறந்த மாதிரி காமிச்சிருப்பாங்க. ஸோ இது வந்து வேற மாதிரியான ஸ்டோரி. இதுல எந்த மாதிரியான எலிமெண்ட் வந்து கொடுப்பாருங்கிற மாதிரி தெரியல. பட் வேற லெவல்ல எக்ஸ்பெக்டேஷனா இருக்கு. நீங்க எத்தனை பேர் வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய ஃபேனா இருக்கீங்க? ஸோ இந்த படத்தை வந்து எந்த அளவுக்கு வெற்றி அடையும் அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணிங்க. டில் தென் பாய் ஃப்ரம் உங்கள் சிவா. நன்றி, வணக்கம்.